படைத்தவருக்கு படைப்பின் குடில். படைப்பு முழுவதற்கும் அவர் தம் இரக்கத்தை வெளிப்படுத்தினார். சீராக் பதினாறு பதினாறு. அன்பார்ந்தவர்களே, மாதா தொலைக்காட்சி வழியாக எங்கள் வீட்டு குடிலை காணும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த கிறிஸ்து பிறப்பு மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் பெயர் ஜோன் நான்சியா. தஞ்சை மறை மாவட்டம் மன்னார்குடியில் நூற்றி எண்பது ஆண்டுகள் பழமையான புனித சூசையப்பர் ஆலயம் எங்கள் பங்கு. En Kudisaiyil Oru Kudil என்ற மாதா தொலைக்காட்சி நடத்தும் குடில் போட்டியில் எங்கள் குடும்பம் பங்கேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி. எங்கள் குடிலின் மைய கருத்து இயற்கை. தொடக்க காலத்தில் இறைவன் முதலில் படைத்தது இயற்கையே. அதனை ஆசிர்வதித்து நம்முடைய பயன்பாட்டிற்காக கொடுத்தார். மேலும் இயற்கையை அவருடைய கருவியாக பயன்படுத்தினார். இஸ்ரேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும்போது செங்கடலையும் வானங்களையும் தனது கருவியாக பயன்படுத்தி இஸ்ரேல் மக்களை காத்தார். அதே போல நோவா காலத்திலே இயற்கையான மழையை கொண்டு உலகத்தை அழித்தார். இவ்வாறு கடவுளின் கைவன்மையான இயற்கையை கொண்டு இந்த குடிலை அமைப்பதே எங்கள் நோக்கம். பேரண்டங்களை உருவாக்கிய விரும்பியது எளிமையே. அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த இந்த இயற்கையிலேயே அமைதியும் எளிமையும் காணப்படுகிறது. நம் இறைவன் விரும்பிய எளிமையும் அமைதியும் இயற்கையே. இயற்கையில் உறைந்திடும் இறைவன் விரும்பிய எளிமையும் அமைதியும் சமாதானமும் நம்மிடம் இருந்தால் நம் உள்ளங்களிலும் பாலன் இயேசு நிச்சயம் பிறப்பார். இயற்கையை பெரிதும் நேசித்து சுற்றுச்சூழலின் பாதுகாவலராக விளங்கும் புனித பிரான்சிஸ் அசிசியார்தான் முதல் முதலில் கிறிஸ்து பிறப்பு குடிலை அமைத்தார். அவருடைய நினைவாக இந்த இயற்கை என்னும் மையப் பொருளை கொண்டு இக்குடிலை அமைத்துள்ளோம். வானங்களும் உம் படைப்பு அனைத்தும் எக்காலமும் உம்மை போற்றுக என்று தோபித்து எட்டு ஐந்தில் கூறியதைப் போல எங்கள் குடிசையின் குடிலை படைத்தவருக்கே காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம். திருக்குடும்பத்தின் ஆசி உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறையட்டும். மரியே வாழ்க.